தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஸ்ரீ கற்பகராட்சாம்பிகை திருக்கோயில் திருக்கருக்காவில் மிக அருகில் உங்களுக்கு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இது நம்ம கற்பகராட்சாம்பிகை திருக்கோயில் திருக்கருகாவூர் தாங்க. அதுக்கு பக்கத்தில் உள்ள வேலங்குடி வடகரை ஆலத்தூர் கிராமம் மேலத்தெருவில் மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதுதாங்க அந்த தெருவு. தாராளமான 23 அடி ரோடு பேஸ் உள்ள இடம்தாங்க இது. பக்கத்தில் 4 ரோடு உள்ள ரோடு பேஸ் உள்ள கார்னரான மனை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல அந்த கல் கட்டியிருக்கு பாருங்கள். இந்த இடத்துலேருந்து ரோடு பேஸு அப்படியே கார்னர் பீஸு தாங்க. அழகாக நம்ம வீடு கட்டிக்கலாம். இந்த இடம் வந்து கார்னரில் இருக்கிறதுனால ரோடு பேஸு உங்களுக்கு 5563 சதுரடி உங்களுக்கு வந்துடுதுங்க. அகலம் நீளம் எல்லாமே இவ்வளோ தூரத்துக்கு வந்துடுது. மேலும் தகவலுக்கு இடத்த நேரில் வந்து பாருங்கள். மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்துலேருந்து பாபநாசம், திருக்கருக்காவூர் எல்லாம் மிக அருகிலே இருக்குங்க. வேலங்குடி வடகரை ஆலத்தூர் கிராமம் மேலத்தெருவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நமது சேனலை மொத மொத பார்க்குறவங்கன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்து நமது வீடியோவில் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவும் நான் போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அதுக்காக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. காண்டாக்ட் பண்ண நம்பர் 9840942326, 9092585186. இந்த நம்ம இடத்துலேருந்து கார்னரான உள்ள வேலங்குடி வடகரை ஆலத்தூர் கிராமம் மேலத்தெருன்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். திருக்கருக்காவூர் கோயிலேருந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே இந்த இடத்துக்கு வந்துடலாம். மிக பக்கத்திலே இருக்குங்க. ஸ்ரீ கற்பகராட்சாம்பிகை திருக்கோயில் புகழ்மிக்க கோயில் திருக்கருக்காவூரில் உள்ளது. அழகிய வீடு, ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு சிறந்த இடங்க இது. கார்னரான பீஸான இடம்தாங்க.